செய்திகள் வாசிப்பது திவ்யா ரகு. சத்துணவு திட்டம் தந்த வள்ளல், ஏழைகளின் பசியார அம்மா உணவகம் தந்த முன்னாள் முதலமைச்சர். ஐம்பத்தி நாலாவது ஆண்டு விழா கொண்டாட்டம், பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சி. அதிமுக ஐம்பத்தி நாலாம் ஆண்டு விழா மூத்த நிர்வாகிகள் பத்து நபர்களுக்கு புத்தாடை வழங்கப்பட்டது. திருப்பூர் பதினைந்து வேலப்பாளையம் சிறு புழுவுப்பட்டி பகுதி கழகத்தின் சார்பாக ஐம்பத்தி நாலாம் ஆண்டு விழா முன்னிட்டு மூத்த நிர்வாகிகள் பத்து பேருக்கு புத்தாடை வழங்கப்பட்டது. சால்வை அணிவித்து கௌரவப்பட்டது. இருபத்தி ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சிறுபொழுவுப்பட்டி பகுதி கழக செயலாளர் ஏ தங்கராஜ் தலைமையில் பகுதி அவைத்தலைவர் வி கே பி மணி, பகுதி துணைச் செயலாளர் சின்னசாமி, வட்டக்கழக செயலாளர் ரவி கார்த்திகேயன் ஆறுமுகம், பகுதி கழக துணைச் செயலாளர் வாணி, அம்மா பேரவை இருபத்தி ஐந்து பழனிசாமி இளைஞர் அணி ஜெயபிரகாஷ், பகுதி கழக மாவட்ட பிரதிநிதி வெள்ளிங்கிரி, அமைப்பு சாரா ரஞ்சித், பாலமுருகன், குமார், சங்கர், ராசுகுட்டி, குருசாமி, வீரையன், நடேசன், சோமசுந்தரம், குருசாமி, கனகராஜ், ஆறுசாமி, கழக நிர்வாகிகள் நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.